துர்க்கை அம்மன் நூற்றி எட்டு போற்றி ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி ஓம் ஆதி பராசக்தியே போற்றி ஓம் அபிராமி தாயே போற்றி ஓம் ஆயிரங்கண்கள் உடையவளே போற்றி ஓம் அம்பிகையே போற்றி ஓம் ஆசைகளை அறுப்பாய் போற்றி ஓம் அன்பின் உருவே போற்றி ஓம் ஆபத்தை தடுப்பாய் போற்றி ஓம் அச்சம் தீர்ப்பாய் போற்றி ஓம் ஆனந்தம் அளிப்பாய் போற்றி ஓம் அல்லல் தீர்ப்பாய் போற்றி ஓம் ஆற்றல் தருவாய் போற்றி ஓம் இமயவல்லியே போற்றி ஓம் இல்லறம் காப்பாய் போற்றி ஓம் இருசுடர் ஒளியே போற்றி ஓம் இருளை நீக்குவாய் போற்றி ஓம் ஈசனின் பாதியே போற்றி ஓம் ஈஸ்வரி தாயே போற்றி ஓம் உமையவளே போற்றி ஓம் உலைமான் கொண்டாய் போற்றி ஓம் உள்ளரவம் தீப்பாய் போற்றி ஓம் உற்சாகம் அளிப்பாய் போற்றி ஓம் உள்வினை தீர்ப்பாய் போற்றி ஓம் ஊக்கம் அளிப்பாய் போற்றி ஓம் என் துணை இருப்பாய் போற்றி ஓம் ஏக்கம் தீர்ப்பாய் போற்றி ஓம் எம்பிராட்டியே போற்றி ஓம் ஏற்றம் அளிப்பாய் போற்றி ஓம் ஐமுகன் துணையே போற்றி ஓம் ஐயுரு தீர்ப்பாய் போற்றி ஓம் ஒளிர்வு முகத்தவளே போற்றி ஓம் ஓச்சம் அளிப்பாய் போற்றி ஓம் கங்கானியே போற்றி ஓம் காமாட்சி தாயே போற்றி ஓம் கடாட்சம் அளிப்பாய் போற்றி ஓம் காவல் தெய்வமே போற்றி ஓம் கருணை ஊற்றே போற்றி ஓம் கற்பூர நாயகியே போற்றி ஓம் கற்பிற்கரசியே போற்றி ஓம் காமகலா ரூபினியே போற்றி ஓம் கிருசியே போற்றி ஓம் கிளியை தீர்ப்பாய் போற்றி ஓம் கீர்த்தியை தருவாய் போற்றி ஓம் கூர்மதி தருவாய் போற்றி ஓம் குவளையம் ஆள்பவளே போற்றி ஓம் குலத்தை காப்பாய் போற்றி ஓம் குமரனின் தாயே போற்றி ஓம் குற்றம் பொறுப்பாய் போற்றி ஓம் கொற்றவையே போற்றி ஓம் கொடுந்துயர் தீர்ப்பாய் போற்றி ஓம் கோமதியே போற்றி ஓம் கோன்றி வாகனம் கொண்டாய் போற்றி ஓம் சங்கரியே போற்றி ஓம் சாமுண்டீஸ்வரியே போற்றி ஓம் சந்தோஷம் அளிப்பாய் போற்றி ஓம் சாந்தமனம் தருவாய் போற்றி ஓம் சக்தி வடிவே போற்றி ஓம் சாபம் களைவாய் போற்றி ஓம் சிம்ம வாகனமே போற்றி ஓம் சீலம் தருவாய் போற்றி ஓம் சிறுநகை புரியவளே போற்றி ஓம் சிக்கலை தீர்ப்பாய் போற்றி ஓம் சுந்தர வடிவளகியே போற்றி ஓம் சுபிச்சம் அளிப்பாய் போற்றி ஓம் செங்கதி ஒளியே போற்றி ஓம் சேவடி பணிகிறேன் போற்றி ஓம் சோமியே போற்றி ஓம் சோதனை தீர்ப்பாய் போற்றி ஓம் தன்கதிர் முகத்தவளே போற்றி ஓம் தாயே நீயே போற்றி ஓம் திருவருள் புரிபவளே போற்றி ஓம் தீங்கினை ஒளிப்பாய் போற்றி ஓம் திரிபுர சுந்தரியே போற்றி ஓம் திரிசூலம் கொண்டாய் போற்றி ஓம் திசையெட்டும் புகழ் கொண்டாய் போற்றி ஓம் தீரம் அழிப்பாய் போற்றி ஓம் துர்க்கை அம்மையே போற்றி ஓம் துன்பத்தை வேரறுப்பாய் போற்றி ஓம் துணிவினை தருவாய் போற்றி ஓம் துயமணம் தருவாய் போற்றி ஓம் நாராயணியே போற்றி ஓம் நலங்கள் அழிப்பாய் போற்றி ஓம் நித்தனை ஒழிப்பாய் போற்றி ஓம் பகவதியே போற்றி ஓம் பவானியே போற்றி ஓம் பசுபதி நாயகியே போற்றி ஓம் பாக்கியம் தருவாய் போற்றி ஓம் பிரபஞ்சம் ஆள்பவளே போற்றி ஓம் பிழை தீர்ப்பாய் போற்றி ஓம் புகழினை அழிப்பாய் போற்றி ஓம் பூஜிக்கிறேன் துர்கா போற்றி ஓம் பொன்னொழி முகத்தவளே போற்றி ஓம் போர் மடத்தை அழிப்பாய் போற்றி ஓம் மகிஷாசுர மத்தினியே போற்றி ஓம் மாதங்கியே போற்றி ஓம் மலைமகளே போற்றி ஓம் மகமாய் தாயே போற்றி ஓம் மாங்கல்யம் காப்பாய் போற்றி ஓம் தவன் தங்கையே போற்றி ஓம் மனக்குறை தீர்ப்பாய் போற்றி ஓம் மண்ணுயிர் காப்பாய் போற்றி ஓம் வேதவல்லியே போற்றி ஓம் வையம் வாழ்விப்பாய் போற்றி ஓம் ஜெய ஜெய தேவியே போற்றி ஓம் ஜெயங்கள் அழிப்பாய் போற்றி ஓம் ஜெய ஜெய தேவியே போற்றி ஓம் ஜெயங்கள் அழிப்பாய் போற்றி ஓம் துர்கா தேவியே போற்றி போற்றி